புதுச்சேரி மாநிலத்தில் ஸ்ரேயா என்ற மாணவி குளோனி மேல்நிலைப் பள்ளியில் +2 தேர்வில் 597 மதிப்பெண்கள் பெற்று புதுச்சேரி மாநிலத்தில் முதல் மாணவியாக தேர்வு பெற்ற மாணவி ஸ்ரேயா தனது பெற்றோர்களுடன் வந்து பள்ளி முதல்வரை சந்தித்து வாழ்த்து பெற்ற போது சாக்லேட் வழங்கி சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தியவுடன் ஸ்ரேயா பேட்டியளித்தார். அப்போது அவர், நான் ஒரு பரதநாட்டியத்தில் குடியரசு தின விழாவில் எங்கள் பள்ளி சார்பில் கலந்து கொண்டேன். மேலும் மார்ச் மாதம் முழுவதும் எங்கள் பள்ளியில் உள்ள ஆசிரியர்கள் எனக்கு நல்ல ஊக்கம் தந்து படிக்க வைத்தனர். நான் பிகாம் படிக்க உள்ளேன் என்று பேட்டியளித்தார்.
கஷ்டப்பட்டு படித்தேன். அதுக்கு தகுந்த மாதிரி ரிசல்ட் வந்திருக்குன்னு எதிர்பார்க்குறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து I would like to thank the Almighty. So சாமி அவங்களோட சப்போர்ட் இல்லைன்னா அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இல்லைன்னா கண்டிப்பாக இது நடந்திருக்காது. Plus my teachers and sister, நான் வந்து அவங்க எனக்கு அட்மிஷன் தந்து என் மேலே நம்பிக்கை வச்சு 11th admission தந்தாங்க. ஸோ அதனால தான் நான் அவங்க நம்பிக்கையை வந்து விட்டுறக்கூடாதுன்னு நான் கஷ்டப்பட்டு படித்தேன். நான் படிப்பு தவிர நான் மற்ற எக்ஸ்ட்ரா கரிக்குலர்லேயும் நான் ஒரு டான்ஸர், ஸோ பரதநாட்டியம் டான்ஸர். அதில் மார்ச் பாஸ்ட், இந்த இண்டிபெண்டன்ஸ் டே, ரிப்பப்ளிக் டே எல்லா மார்ச் பாஸ்ட்லேயும் இருந்தோம். படிப்பையும் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிட்டு நான் பண்ணேன். ஸோ நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் இந்த ஸ்கூலுக்கு. So I'm very very happy. Thank you so much sister.
What is your future plan?
BCom பண்ணிவிட்டு அடுத்து எம்பிஏ, ஐஐஎம்ஸ் எம்பிஏ ட்ரை பண்ணலான்னு இருக்கேன்.
நல்லா எடுங்க, நல்லா எடுத்துக்கலாம்.
ஸோ அதான் இப்போதைக்கு என்னோட plans. Thank you.
Okay okay.
நீங்க பேசுங்க.